திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. உள்ளமெனும் கூடத்தில் ஊக்கமெனும் தறி நிறுவி உறுதியாகத் தள்ளறிய அன்பென்னும் தொடர்பூட்டி இடைப்படுத்தி தருகண் பாசக் கள்ள வினை பசுபோத கவளமிடக் கழித்துண்டு கருணை என்னும் வெள்ள மதம் பொழி சித்தி வேழத்தை நினைந்து வருவினைகள் தீர்ப்பாம். ஏந்தாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவர்க்கு அன்பன் திருப்பாதிரி புலியூர் தோன்றாத் துணையாயிருந்தனன் தன் அடியோங்களுக்கே. அருளுருவாய் எளிய நகத்தும் புறத்தும் எழுந்தருள் இருந்து என்னை பல்லாத்தானும் பணிகொண்டு வருவன் குருமகா சன்னிதானம் திருவடி தாமரை வணங்கி இவன் வீட்டிருக்கும் சான்றோர் விருந்தினராகிய உங்கள் அனைவர் திருவடிகளையும் வணங்கி வேண்டும் என்று இன்றைய சிந்தனையை தொடங்க முற்படுகின்றேன். சான்றோர் பெருமக்கள், வணக்கத்துக்கும் வழிபாட்டுக்கும் உரிய அமரர் ராஜாசர் முத்தைய செட்டியார் திருமுறை அறக்கட்டளையின் சார்பில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற Thiruvasagam சிந்தனையிலே இன்று எளியனுடைய உள்ளம் ஈடுபடுமாறு திருவருளையும் குருவருளையும் சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருடைய திருவடி நல்லாசிகளையும் வணங்கி வேண்டி அமைகின்றேன். வணக்கம் உரியதாக. தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் Thiruvasagam என்னும் தேன், Thiruvasagam என்னும் தேன், Thiruvasagam என்னும் தேன். வணக்கத்துக்கும் வழிபாட்டுக்கும் உரிய ஆன்றோரும் சான்றோரும் ஆக அமைந்துள்ள சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவர் திருவடிகளையும் மீளவும் வணங்கி வேண்டி அமைகின்றேன்.
Thiruvasagam சிந்தனையிலே இன்று நாம் முக்கியமான ஒரு தொடரை திருவருளும் குருவருளும் துணை நிற்க சிந்திக்க இருக்கின்றோம். இங்கே சொல்லப்படுகின்ற செய்திகள் நமக்கு ஒன்றும் புதுமையானவை அல்ல. பொதுவாகவே நான் என்னுடைய சொற்பொழிவிலே உங்களுக்கு தெரியாது என்பதாக சொல்வதில்லை. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும், எனக்கும் தெரியும். இரண்டு பேரும் கலந்துரையாடி ஒரு பரம்பொருளை நினைப்பதற்கு இது ஒரு வாய்ப்பு என்ற ஒன்றை தவிர நான் சொல்லுவதாகவோ நீங்கள் தெரியாமலேயே இதை கேட்பதாகவோ எல்லாம் என்று நான் அமைவதில்லை. அந்த வகையில் பார்த்தால் இன்றைக்கு நம் அனைவருக்கும் மிக தெளிவாக தெரிந்த ஒன்றை பற்றி மணிவாசக பெருமான் சொல்லுகிறார். அது நாயும் தாயும். அதை எழுதி போட்டுங்க, அவர் இப்படி வைக்கிறார். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனேன்னு சொன்னால் தாய் நமக்கு ரொம்ப தெரிந்து கீழே இருப்பது. அதிலிருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக உயர்ந்து போனால் எம்பெருமான் தாயில் சிறந்த தயாவான தத்துவனாக இருக்கிறான் என்பதாக கொண்டு போய் முடிக்கிறார். நாயை பற்றி சொல்லும் பொழுது நாயை ரொம்ப உயர்வாக வைத்துவிட்டு அதில் கடை அதில் கடை என்பதாக சொல்லி தன்னை கீழாக அமைத்துக் கொள்கிறார். நாம நாயையும் தாயையும் அறிந்திருப்போம். ஆனால் மணிவாசக பெருமான் என்ன உள்ளம் கொண்டு இதை நமக்கு உணர்த்துகிறார் என்பது பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொல்ல போனால் இன்றைக்கு மணிவாசகர் சொல்லுவது போல நாய் ஒன்றும் கடையாக இல்லை. நாய் ரொம்ப உயர்வாகவே மதிக்கப்படுகிறது. அதற்காக தனியாக உணவு வகைகளை எல்லாம் போட்டெல்லாம் வளர்த்து அதை நாம் பாதுகாக்கிறோம். அது ஒரு நம்முடைய செல்வ பிராணிகள் என்று சொல்லுகின்ற ரெண்டிலே நாய் ஒன்று. அதனால் அது ஒன்றும் நாயில் கடையாய் கிடந்தது, வீட்டில் சாப்பாடு போடுறதுக்கு இல்லை, அது இருக்குது அப்படியெல்லாம் நாம் நினைக்கிறதுக்கே ஒன்றும் வழி இல்லை, அவ்வளோ உயர்ந்தது தான். ஆனால் மணிவாசக பெருமான் நாயை ஒரு உயர்ந்த பொருளாகத்தான் சொல்லுகிறார். நாயை உயர்ந்த பொருளாக நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அதற்கும் கீழே கீழே உள்ள பொருளை நான் ஒருத்தன் என்பதாக சொல்லுகிறார். நாயிற் கடையாய் கிடந்த அடியேன் என்று சொல்லுகிறார்.
நாயை பற்றி நாயிற் சிறந்த ஆயேன் என்றும் சொல்லுகிறார். நாயோடு ஒத்த நிலையிலேயும் சொல்லுகிறார். ஆனால் நாயை விட தாழ்ந்தவன் என்று மூன்று நிலைகளிலேயும் Thiruvasagam த்திலே மணிவாசக பெருமான் எடுத்தாடுகிறார். அதற்கு என்ன அடிப்படை காரணம் என்பது பற்றி எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை நான் விளக்கலாம். நான் என்னுடைய நோக்கு இந்த ரெண்டு பேரை பற்றியும் தத்துவத்துறையில் ஆராய வேண்டும் என்பதுதான். அது உங்களுக்கு தேவையில்லாமலும் இருக்கலாம். இருந்தாலும் கூட நாம் சொல்லி வச்சுட்டோமானா ஒரு காலத்தில் ஓ இப்படியும் இதற்கு ஒரு விஷயம் இருக்குது போல் இருக்குது என்பதாக சொல்லலாம். ஒரு முன்னுரையை சொல்லுகிறேனே, அதற்கு நாம் எல்லாருமே ஒரு வகையில் ஆராய்ச்சியாளர்கள் தான். எல்லாருமே ஒன்று வரப்போகிற உணவை பற்றி ஆராய்வோம், அல்லது நேற்று சாப்பிட்ட உணவை பற்றி ஆராய்வோம், நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி ஆராய்வோம். ஆக எப்படி பார்த்தாலும் ஒரு ஆய்வு மனப்பான்மை நமக்கு உண்டு. இந்த ஆராய்ச்சி மனப்பான்மையில் அடிப்படையில் நிற்பது எது என்பதாக சொன்னால் ஒப்புமை. ஒப்புமை அதுதான் முதல்ல நிற்கும். ஒப்புமை இல்லாமல் நம்ம ஆராய்ச்சியை தொடங்குறதே கிடையாது. இன்னைக்கு ஒரு கத்திரிக்காய் கறி வைக்கிறாங்கன்னு சொன்னால் அதை எடுத்து சாப்பிட்ட உடனே அன்னைக்கு திருநெல்வேலியில் ஒரு வீட்டில் சாப்பிடும்போது கத்திரிக்காய் கறி வச்சாங்களே, அது மாதிரி இது இருக்குது. இல்லை அதை விட, அதாவது முதல்ல நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற ஆராய்ச்சிக்கு உவமை. இந்த மனிதனுடைய தனிப்பட்ட நிலை உவமை. அது வியாபார நோக்கிலே இருந்தால் இந்த சட்டை எப்படி, அவங்க போட்டுற சட்டை எப்படி, இந்த வெள்ளை எப்படி, அந்த வெள்ளை எப்படிலாம் நாம் டிவி போன்றவற்றை பார்க்கும்போது ஒப்புமை தானே, ஒப்புமை பார்த்து அமைக்கிறோம். அதில் உவமை என்பது நமக்கு முதல் முதல் வாழ்க்கையில் அமைந்த ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை, அதுதான் உவமை. இதுபோல் அது, அதுபோல் இது. ஆனால் நாம் அதில் ஒரு இலக்கணத்தை புரிந்து கொள்வது இல்லை. இந்த உவமை நினைக்கும் பொழுது அந்த உவமையில் எது உயர்ந்ததோ அதைத்தான் உவமையாக சொல்லணும். உவமையிலே எது உயர்ந்ததோ அதை சொல்ல வேண்டும்.
இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் முதல் முதல் ஒரு உவமை எடுத்து கையாளுகிறார். கண்ணகியை பற்றி சொல்லும் பொழுது, போதிலார் திருவினாள் புகழுடை வடிவென்றும் தீதிலா வடமீனின் திறம் இவள் திறம் என்றும் மாதரார் தொழுதேத்த வயங்கிய பெருங்குணத்து காதலால் பெயர் மன்னும் கண்ணகி என்பாள் மன்னும். நான் அதை பற்றி சொல்லிடுறேன். மன்னும் கண்ணகின்னு சொன்னதுனால இதுக்கு முன்ன ஒரு கண்ணகி இருந்திருக்கிறார். யாரே? கோவலன் மனைவியாக இருந்த கண்ணகிக்கு முன்னால இன்னொரு கண்ணகி இருந்திருக்கிறார். அவள் மன்னா கண்ணகி, அது சங்க காலத்தில் இருந்திருக்கிறார். அவள் மன்னா கண்ணகியா போயிட்டா. அவள் வந்து யாரும் அதை பற்றி அதிகமாக சொல்றது, இவதான் மண்ணும் கண்ணகி. அதை விட்டுவிடுங்க, நமக்கு வந்து இப்போ அதை பற்றி அவசியம் இல்லை. கண்ணகியை பாராட்ட வேண்டும் என்று இளங்கோடு எடுத்துக்கொள்ளும் பொழுது முதல்ல அவளுடைய அழகு, இரண்டாவது கற்பு, ரெண்டு புற இலக்கணம் அக இலக்கணம் இரண்டும் அமைக்கிறார். இப்போ நான் இலக்கிய கூட்டமாக இருந்தால் அதை விரித்து 2 மணி நேரம் பேசிட்டு போயிடும். இப்போ அது நமக்கு கருத்தில்லை. இந்த உவமை எடுத்துக்கொள்ளும் பொழுது எதை உவமையாக எடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வழக்கம் இருக்கிறது. இப்போ நம்ம வீட்டில் ஏண்டா நீ படிக்கிற மார்க்கு வந்து 100க்கு 25 வருது, பக்கத்து வீட்டு பையன் பாரு அவன் வந்து படிக்கிறான், அவன் 100க்கு 75 எடுக்கிறான் அப்படின்னு உயர்ந்த நிலையை எடுத்து காட்டித்தான் நீங்கள் உவமை சொல்லணும். பக்கத்து வீட்டு பையன் 25 மார்க் எடுக்கிறான், நீ வந்து 15 மார்க் எடுக்கிறியன்னு சொல்லக்கூடாது. பக்கத்து வீட்டு பையன் 95 எடுத்திருந்தானே ஆனால் அது ஓமையா சொல்லாமே ஒழிய 25 எடுத்து இவன் 15, நம்ம வீட்டு புள்ள 15, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்காக 25 எடுத்தவனை போய் உதாரணமாக சொல்லக்கூடாது. 95 எடுத்தவன் இருக்கானே அவனை உதாரணமாக, 100க்கு 100 எடுத்தவனு உதாரணமாக சொல்லணும். எடுத்து சொல்லும் பொழுது ஒரு உவமையில உயர்ந்த பொருளை சொல்ல வேண்டும். கண்ணகிக்கு சொல்லுகிறார், எங்க வீட்டு அம்மா கண்ணகி இருக்கிறாங்களே அழகுல கொஞ்சம் குறைச்சல் தான். முதல்ல போதிலார் திருவினாள் புகழ்வுடை வடிவு. வடிவுன்னு அழகுன்னு பேர். வடிவு என்ற சொல்லுக்கு வடிவா இருக்கிறது என்று சொன்னால் எல்லா பொருளுக்கும் இந்த நாற்காலி வடிவா இருக்கிறது என்பதாக சொன்னால் அதற்கு உரிய இலக்கணத்தோடு கூடி அழகா இருக்கிறது என்பது பொருள். வடிவானா வேற ஒன்றும் வடிக்கல, வேற வடிவு என்பதற்கு அழகு என்று பெயர். அழகினுடைய மொத்த உருவாக இருப்பவள் திருவொற்றியூர் வடிவுடையம்மை.
அவதான் அழகுக்கு இலக்கணம், உதாரணம். அந்த மாதிரி வடிவுடைய அம்மன் என்பதாக அதை பெயர் வைத்தார்கள். கண்ணகியினுடைய அழகை சொல்லும் போது பரவாயில்லை, லட்சுமி தான் உயர்ந்த அழகு, அவள் அழகை போன்றது இவள் அழகு. உவமை அவள் அவள் அழகை போன்றது கண்ணகியினுடைய அழகு. அப்ப போன்றது என்று சொல்லும் பொழுது உயர்ந்த பொருளாக இருக்க வேண்டும். அந்த உயர்ந்த பொருள் என்ற வகையிலே திருமகள் தான் அழகிலே உயர்ந்தவள், அவள் மாதிரி அவளை போன்ற அழகுடையவள் அப்படின்னு சொன்னார். அடுத்து கற்புக்கு வர, போதிலார் திருவினாள் புகழுடை வடிவென்றும் தீதிலா வடமேனின் திறம் இவள் திறம் என்றும். கற்புக்கு சொல்லும் போது சொல்றார், அருந்ததியின் கற்பு அருந்ததியின் கற்பு, நீங்க அருந்ததியை பார்த்து கல்யாணம் பண்ணி கொள்ளுகிறீர்களே, அப்படிதானே? வடமேன் அருந்ததி என்பது இவள் கற்பை போன்றது அவள் கற்பு. அருந்ததியின் கற்பை போன்றது கண்ணகியின் கற்புன்னு சொல்லக்கூடாது. கண்ணகியின் கற்பை போன்றது அருந்ததியின் கற்பு. அப்போ விகிதாச்சாரத்திலே கண்ணகியின் கற்பு உவமை சொல்லக்கூடிய உயர்ந்தது, அது போன்ற கற்புடையவள். இந்த மரபு நமக்கு தெரிந்திருந்தால் நாம கண்ணகியின் கற்புன்னு நாம கல்யாணத்துக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருப்போம். நமக்கு மரபு தெரியாது போனது மட்டும் இல்லை, மரபை குறைமைப்படுத்தியும் பேசுகிறோம். தீதிலா வடமேனின் திறம் ஒரு குற்றமும் இல்லை. தீதிலா வடமேனின் திறம், அதுதான் சொல்றார். இவள் திறம், இவள் கற்பை போன்றது அவள் கற்பு. ஆனா இவள் கற்பு 100க்கு 100, அவள் 100க்கு 70. அந்த உவமை சொல்லும் பொழுது இதை நான் எடுத்ததற்கு காரணம் என்ன கேட்டால், இங்க உவமையை பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்க தாயை உவமையாக எடுக்கிறார், நாயை உவமையாக எடுக்கிறார். நாயை உவமையாக உயர்ந்ததாக எடுத்ததால் தான் ஞாயிற் கடையாய் கிடந்தேன், நாய்க்கு உயர்வு தருகிறார். இறைவனை சொல்லும் போது என் தாய்க்கு உயர்ந்தவன் என்பதாக சொல்லுகிறார். தாயிற் சிறந்த தயாவான, அதுக்கு ரெண்டு பொருள் கொள்ளலாம். தாயினும் சிறந்த என்று கொள்ளலாம், தாயை போல என்று கொள்ளலாம். பெரும்பாலும் தாயிற் சிறந்த தயாவான தத்துவம்.
நாய் எப்படி கீழானது என்பது பற்றி, நாய் ரொம்ப உயர்ந்தது, நன்றி உடையது என்ற வகையிலே நாய் ஞாயிற் கடையா என்று சொல்லும் பொழுது சான்றோர்கள் என்ன உரை காணுகிறார்கள் என்று சொன்னால், நாய் செய்நன்றி உடையது. இரண்டாவது பண்பு அதற்கு, தன்னுடைய எசமான் எந்த உருவத்தில் வந்தாலும் அடையாளம் கண்டுகொள்ளும். அவன் எப்போது வர்ற உருவத்தோடு வராமல் வேற்று உருவத்தில் வேற்று மாதிரி வந்தாலும் கூட இவன் தன் எசமான் என்று அவன் கண்டுகொள்ளும். நம்முடைய எசமானுக்கு நாம் நன்றி அறிவுடையவராக இருப்பதே இல்லை முதல்ல. ரெண்டாவது, நம்முடைய எசமான் எந்த உருவத்தில் வந்த, சும்மா ஏதோ அந்த பாம்பை சுத்திக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு அப்படி வந்தால் நம்ம பெருமான்னு சொல்லிட்டு நினைப்போமே ஒழிய, அவன் வேறு எந்த உருவத்தில் வந்தாலும் நமக்கு அடையாளம் தெரியாது. அந்த வகையில் நாயை விட நான் குறைந்தவன். ஒன்று நன்றி அறிவு, இரண்டாவது எசமானனுடைய வடிவம் எதுவாக இருந்தாலும் அவன் எசமான் என்று கண்டுகொள்ளுகின்ற ஒரு ஆற்றல். அதனால்தான் இப்போது நாய்க்கு வேறு யாரையும் வைத்து உணவு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள். நாய் வளர்ப்பவர்கள் நாய் தானே தங்கள் குடும்பத்திலேயே கொடுக்க வேண்டும், வேறு யாராவது கொடுத்தால் அப்போ எசமான் நினச்சி பேசாமல் இருக்கும், வாழை குழைக்க திருட வந்து உள்ளே திருடிட்டே போயிடுவான், அதனால் அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது என்று இப்போ அண்மையிலே பழக்கியிருக்கிறார்கள். இது நாயை பற்றிய விஷயம். நாய்க்கு என்ன குறைபாடு நீங்கள் கருதுகிறீர்கள்? ஏதாவது ஒரு குறைபாடு கருதணும் இல்லையா? உயர்ந்ததா என்னதான் சொன்னாலும் கூட அதுக்கு என்ன குறைபாடு என்று கேட்டால், இந்த நாயை ஒத்தவன் நான் சொல்றார் மணிவாசக பெருமான். நாயை போன்றவன் என்று சொல்லுகிறார், நாயிற் கடையேன் என்று சொல்லுகிறார். நாய்க்கு என்ன ஒரு தன்மை என்று கேட்டால், இந்த எலும்பை கடிக்கும். நீங்கள் எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டிருப்ப, எலும்பை கடிக்கும். எலும்பை ஒருத்தன் வெளியில போடுறான்னா அதில் ஏதாவது ஈரப்பசை இருந்தால் போட்டிருக்க மாட்டான், அதை பூரா முடிச்சுட்டு தான் போட்டிருப்பான் அவன். அதை எடுத்து இது கடிக்கும், இது சுவையாக அனுபவிக்கும். அந்த கடிக்கும் பொழுது அதனுடைய பல்லிலே இருந்து ஒழுகுகின்ற ரத்தம் இருக்கிறதே, அதையே அது சுவைக்கும். கடிக்கும் பொழுது அந்த பல், அந்த எகிறு என்று சொல்லுகிறோம் இல்லையா, அதனுடைய அழுத்தத்தினாலே அந்த பல்லிலிருந்தே ரத்தம் சொட்டும். அதை இந்த எலும்பு கொடுத்ததாக எண்ணிக்கொண்டு இது அனுபவித்து மகிழும். எலும்புல எந்த விதமான ரத்தமோ இரத்த சத்தோ அது சுவைப்பதற்கு எதுவுமே ஒன்றும் கிடையாது. ஆனால் தன் உடம்பில் ஊறுகின்ற ஒன்றையே அது கொடுத்ததாக நினைத்து கொண்டு அது சாப்பிடும். நாய் பிரித்தறிய இதேதான் நமக்குங்கிற, இதேதான் நமக்கும். நமக்கு உடம்பிலேயோ புத்தியிலேயோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவைகள் எல்லாம் தனித்தனி நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே அறிவற்றவை. நான் செத்து கிடக்கும் போது நீங்கள் வந்து பார்த்தால் ஏற்கனவே இவர் இப்படியெல்லாம் சொன்னாரே என்றுதான் சொல்லலாமே ஒழிய இப்போ ஒன்றும் பேசினார் என்பதாக நீங்கள் சொல்லவே முடியாது. அந்த கருவிகள் எல்லாவற்றிற்கும் அறிவு இல்லை. அறிவுடையது ஆன்மா. அது என்ன எண்ணுகிறது என்று கேட்டால், என் காது அருமையாக கேட்கிறது, என் கண் நன்றாக பார்க்கிறது, நாக்கு நன்றாக சுவைக்கிறது. இவ்வளவும் செய்வது ஆன்மா. ஆன்மாவுக்குத்தான் ஐயறிவுகள் உண்டு, ஆறாவது அறிவும் உண்டு, பகுத்த இது அதனோடு சேர்ந்தால் அது வேலை செய்யும், சேரவில்லை ஆனால் அவைகளுக்கு என்று தனித்த ஆற்றல் கிடையாது. தன்னுடைய அறிவை புலன்களின் மூலமாக வருகின்ற அறிவாக கருதி அதையே ஆராய்ந்து அதையே மகிழ்வது போல நாயும் செய்கிறது என்பதிலே நாய்க்கும் நமக்கும் ஒத்த நிலை உண்டு என்பதாக முதல்ல சொல்றார். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேன். அப்ப என்ன சொல்றான்னு சொன்னா, நாயானது எப்பொழுதும் எசமானனை பற்றிய எண்ணத்தோடேயே இருக்கும், நன்றியறிவுடையதாக இருக்கும். எசமானனை எந்த உருவத்திலேயும் தெரிந்து கொள்ளும். எசமானனை கண்டவுடனேயே அது வாலாட்டும். எசமானனே அதற்கு குறிக்கோள். அந்த வகையில் நம்மிடத்தில் ஒன்றும் இல்லை. நம்முடைய எசமான் நமக்குள்ளே இருக்கிறான். இருந்தாலும் கூட அவனை அறிந்து கொள்ளவோ, அவன் வந்தான் அவன் வரமாட்டான், நமக்கு துணிச்சல்.